Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை, இன்றைய இறை சிந்தனையாக நம் அன்பு ஏசப்பா நமக்கு தருவது மத்தேயு நற்செய்தி இயல் 5 இறை வார்த்தை 19. இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கின்றவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார். விண்ணரசில் மிக பெரியவர்கள் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து கற்பிக்கின்றவர்களே ஆவார்கள். பர்னபா போன்ற திருத்தூதர்கள் சாட்சிய வாழ்வால் சிதறுண்ட இளம் திரு அவையின் கிறிஸ்தவர்கள் அனைவரையும் நம்பிக்கை விருட்சங்களாக மாற்றினார்கள். நாம் புனிதர் பர்னபா சைப்ரஸ் தீவில் யூத பெற்றோருக்கு மகனாய் பிறந்தார். இயேசுவே உண்மையான மீட்பர் என விசுவசித்து பின் சென்ற 72 சீடர்களில் இவரும் ஒருவர். இயேசுவின் விண்ணேற்புக்கு பின் பெரும் செல்வரான இவர் தம் ஏராளமான சொத்துக்களை விற்று திருத்தூதர்களின் பாதங்களில் வைத்தார். இவரை பின்பற்றியே மற்றவர்களும் இதே போல செய்தார்கள். பர்னபா என்றால் போதிக்க பிறந்தவர் என்பது பொருள். அதற்கு பொருத்தமாக இவரது அனல் பறக்கும் போதனைகளை கேட்டு புறவினத்தார் பலரும் மனம் திரும்பி திருமுழுக்கு பெற்றார்கள். புனித சின்னப்பரை தன்னுடன் உழைக்கும்படி கேட்டுக்கொண்டு இருவரும் சேர்ந்து ஆசியாவில் உள்ள பல நாடுகளுக்கும் நற்செய்தியை அறிவிக்க கருமையான போராட்ட பயணங்களை மேற்கொண்டார்கள். இவர்களின் பெரும் நெடும் பயணத்தாலும் பசி தாகத்தாலும் கொடியவர்கள் மிகுந்த துன்பத்தை அனுபவித்தாலும் மனம் சோர்ந்து போகாமல் தூய ஆவியின் துணையால் வேகமாக திரு அவையை வளர்த்தெடுத்தார்கள். இவர்களது பணி வரலாறு திருத்தூதர்கள் பணி நூலிலும் புனித சின்னப்பர் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலும் காணப்படுகின்றது. இறுதியில் இவர் சைப்ரஸ் தீவிற்கு சென்று கிறிஸ்துவை அறிவித்து பல குருக்களையும் ஆயர்களையும் ஏற்படுத்தினார். பல புதுமைகள் செய்து அஞ்ஞானிகளையும் பூசாரிகளையும் திரு அவைக்கு கொண்டு வந்தார். இதனால் ஆத்திரமடைந்த அதிகாரிகள் யூதர்கள் இவரை கிபி 60ஆம் ஆண்டில் சைப்ரஸ் தீவில் வைத்து பிடித்து கல்லறிந்து கொன்றார்கள். இயேசுவுக்காய் இரத்த சாட்சியாய் மரித்த நம் புனிதரின் நினைவு விழா ஜூன் 11ஆம் தேதி நம் திரு அவையால் கொண்டாடப்படுகின்றது. அன்பானவர்களே, இப்புனிதரை போன்று துன்பத்தையும் களைப்பையும் பாராமல் இறைவனின் மகிமைக்காக மக்களின் ஆன்ம இடற்றத்திற்காகவும் பாடுபடுவோம் வாருங்கள். கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன், அஞ்சாதே கலங்காதே. தேவனின் பார்வையில் நீ மதிப்புள்ளவன், பொன்விளை நிலம் போலே. பூமியில் வாழ்ந்திடும் யாவிலும் உன்னிலை உயர்ந்தது அவராலே. பால் நினைந்தூட்டிடும் தாய் மறந்தாலும் நீ அவர் மடி மேலே மனம் தேற்றுவார், பலம் ஊட்டுவார், வாழ்வினில் ஒளிதானே. அஞ்சாதே கலங்காதே. பிரைஸ் the Lord. மரியே வாழ்க. ஆமென்.